சென்னையில் நந்தனம் ஒய்எம்சிஏ திடலில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொள்ள உள்ள நிலையில் முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் நமது செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, கூடுதல் தகவல்களை பதிவு செய்யலாம்.
மோனிகா, தமிழகத்திற்கு கடந்த இரண்டு மாதத்தில் இன்று நான்காவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பயணம் மேற்கொள்கிறார். இன்று தமிழகத்திற்கு பயணம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு பதினைந்து மணிக்காக சென்னை விமான நிலையம் வந்தடைகிறார். அங்கிருந்து கல்பாக்கம் அணுமின் நிலையத்திற்கு சென்று அங்கு புதிய திட்டத்தினை தொடங்கி வைத்ததற்கு பிறகாக நான்கு பதினைந்து வாக்கில் சென்னை விமான நிலையம் மீண்டும் வந்து அங்கிருந்து சாலை மார்க்கமாக நந்தனம் ஒய்எம்சிஏ திடலில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள இருக்கிறார். இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதற்கான முன்னேற்பாடு பணிகள் என்பது பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருந்தாலும் கூட பாரத பிரதமர் தொடர்ச்சியாக தமிழகத்திற்கு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக பயணம் மேற்கொள்ள வரக்கூடிய நிலையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அது வலு சேர்க்கும் விதமாக அமைந்திருப்பதாக கட்சி தொண்டர்கள் கருதுகிறார்கள். குறிப்பாக தேசிய கட்சிகள் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில் அதற்கான முன்னேற்பாடு பணிகளையும் தேர்தல் யூகங்களையும் கூட்டணி கட்சிகளான பேச்சுவார்த்தையும் இறுதி செய்யப்பட்டு வரக்கூடிய நிலையில் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக பிரச்சாரத்தையும் முன்னெடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாகவே என் என் மக்கள் என் மண் என் மக்கள் யாத்திரை கடந்த வாரம் பல்லடத்தில் நிறைவுற்றது. அந்த பொதுக்கூட்டத்திலும் அந்த நிறைவு விழாவிலும் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். திரு தற்போது மீண்டும் அடுத்த கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நடத்தப்படக்கூடிய இருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகளிலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இங்கு கலந்து கொள்ள இருக்கிறார்கள். பாரத பிரதமர் தமிழகத்திற்கு வருகை தர இருப்பதன் காரணமாக பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்போது நமது ஒளிப்பதிவாளர் பத்மநாபன் நேரடியாகவே காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி சென்னை ஒய்எம்சிஏ திடலில் இருக்கிறோம். இந்த திடல் பகுதியிலேயே மாலை ஐந்து மணிக்கு மேலாக நடைபெற இருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகள் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ள இருக்கிறார். அதன் காரணமாக அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்தும் விதமாக காவல்துறையினர் பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தாலும் கூட தற்போது அவர்களுக்கான அந்த முன்னேற்பாடு பணிகளும் தீவிரமாக பேரிகேடுகள் அமைப்பது, சோதனை செய்யப்பட்டு வாகனங்களை உள்ளே அனுமதிப்பது தொடர்பான அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாகவே தற்போது நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் நமக்கு தெளிவாகவே தெரியும். நாம் நேரடியாகவே பார்க்கலாம். காவல்துறையினர் தடுப்புகள் அமைத்து வரக்கூடிய தொண்டர்கள் அல்லது வரக்கூடிய விஐபிகள் யாராக இருந்தாலும் அவர்களை சோதனை செய்வதற்கான சோதனைகளை ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளே நமது ஒளிப்பதிவாளர் பத்மநாபன் காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நாற்காலிகள் சுமார் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நாற்காலிகள் தயார் நிலையில் தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் எல்இடி திரைகள் மற்றும் அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினரும் உள்பகுதியாகவும் வெளிப்பகுதியாகவும் சாலைகள் என அனைத்து பகுதிகளிலுமே பிரதமர் நரேந்திர மோடிக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். மாலை ஐந்து மணிக்கு சாலை மார்க்கமாக வந்து இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. ஆறு பதினைந்து வரையிலாக இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. அதன் அதற்கு பிறகாக மீண்டும் சாலை மார்க்கமாகவே விமான நிலையம் அடைந்து அங்கிருந்து ஹைதராபாத்திற்கு சென்றடைவதாக தெரிவிக்கிறார்கள். அதாவது நாம் நேரடியாகவே பார்க்கலாம், பிரம்மாண்ட பிளக்ஸ் பேனர்கள் மற்றும் குடிநீர் உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளுமே செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் மற்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட தலைவர்களின் பிளக்ஸ் பேனர்களும், அதே போன்று மோடி, அமித்ஷா உள்ளிட்ட தேசிய தலைவர்களின் புகைப்படங்களும் பிளக்ஸ் பேனர்களாகவும் முழுவதுமாக வைக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையினரும் மாலை ஐந்து மணிக்கு நடைபெற இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்தும் விதமாக உள்ளே வரக்கூடிய அனைத்து வாகனங்களையும் சோதனை செய்யப்பட்டு உள்ளே அனுமதிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருவதால் அவர்களுக்குள்ளாக அந்த பணியில் குழப்பம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அவர்களுக்குள்ளாகவும் ஐடென்டி கார்டு என்பது போன்று உள்ளே பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு அடையாள அட்டையும், அதே போன்று உள்ளே அதாவது மேடையில் அருகில் பணியாற்றக்கூடிய பாதுகாப்பு பணியில் ஈடுபடக்கூடிய அந்த காவல்துறையினர்களுக்கு ஒரு அடையாள அட்டையும் என்பது போன்று அவர்கள் தரப்பிலும் அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கி தீவிரமான அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளையும் நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. மாலை ஐந்து மணிக்கு நடைபெறக்கூடிய அந்த பொதுக்கூட்டம் என்பது மிகவும் முக்கியமான பொதுக்கூட்டமாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில் தேசிய கட்சிகள் தங்களது பிரச்சார யூகங்களையும் கூட்டணிகளையும் வகுத்து வரக்கூடிய அந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சி தற்போது கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை ஒருபுறம் நடந்து கொண்டிருந்தாலும் கூட பிரச்சாரத்தை தொடங்கியதாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கடந்த இரண்டு மாதங்களில் மட்டும் பிரதமர் நரேந்திர மோடி நான்கு முறை தமிழகத்திற்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இந்த பயணம் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு வலுவை சேர்க்கும் என்பதாகவும், அண்ணாமலை கடந்த வாரம் நடத்திய எண்மண் எண் மக்கள் யாத்திரையில் கலந்து கொண்டு பாரதிய ஜனதாவிற்கு ஓட்டு தாமரை சின்னத்திற்கு ஓட்டு கேட்கும் விதமாகவே பாரத பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருந்தார். அது மட்டுமல்லாமல் இன்று நடைபெற இருக்கக்கூடிய அரசு நிகழ்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த கல்பாக்கத்தில் புதிய திட்டத்தை தொடங்கி வைப்பதற்காக செல்கிறார். அதனைத் தொடர்ந்து கட்சி நிகழ்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு தற்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாரதிய ஜனதா கட்சியை வலு சேர்க்கும் விதமாக, அவர்களது கூட்டணிக்கு பலம் சேர்க்கும் விதமாக நேரடியாக வந்து இந்த பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவதாக ஒரு தனி கூட்டணி உருவாக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. அதன் காரணமாக இன்று அந்த கூட்டணி இறுதி செய்யப்பட்டு பிரதமர் நரேந்திர மோடியை கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்கிறது. தற்போது நிலவரப்படி அந்த பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் என்பது பாரதிய ஜனதா கட்சி சார்பில் உற்சாகமாகவும் பிரதமரை வரவேற்பதற்கான தீவிர ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. மோனிகா.
ஜெயலானி, களத்தில் இருந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.